நேர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றும் கூட Virakesariயின் நேர்காணல் பகுதியிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். எமது கலையகத்துக்கு இன்று சிறப்பான ஒரு அதிதியை அழைத்திருக்கின்றோம். அவர் வேறு யாருமல்ல, பிரபல எழுத்தாளர் திருமதி பவானி சச்சிதானந்தன் அவர்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம் பவானி சச்சிதானந்தன் அவர்களே.
வணக்கம் அவர்களே, உங்களுக்கும்.
உங்களை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், நான் திருமதி பவானி சச்சிதானந்தன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இலக்கம் 65 போலகல வீதி வெரல்லகம கண்டி என்ற முகவரியில் தான் நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே, கல்வி கற்றது எல்லாமே அங்கே தான். நான் திருமணம் முடித்து இங்கே வத்தளை நகரில் வாழ்ந்து வருகின்றேன். கிட்டத்தட்ட 34 வருடமாக இங்கே இருக்கின்றேன். எனது எழுத்துத்துறை எனும் போது நான் நீண்ட காலமாக எழுதாமலே இருந்து விட்டேன். கிட்டத்தட்ட 90 காலங்களில் எனது எழுத்து பயணம் ஆரம்பித்தேன். அந்த ஆரம்பித்த காலம் தொட்டு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே எழுதி எல்லா ஆக்கங்களும் வெளிவந்தன, எல்லாம் பிரசுரிக்கப்பட்டன, ஒளிபரப்பப்பட்டன. இடையில் எனக்கு சிறிது தடங்கள் ஏற்பட்டு விட்டது. அதனால் நான் எழுதாமலே இருந்து விட்டேன். மீண்டும் இந்த கொரோனா தொற்றின் பிறகு எழுதி வருகின்றேன்.
ஆம், உங்களுடைய இந்த கலை படைப்புகளுக்கு, இந்த கவிதை, சிறுகதை தொகுப்புகளை எழுதுவதற்கு உங்களுடைய குடும்பம் எந்த வகையிலே பங்களிப்பு வழங்குகிறது?
ஆமாம், எனக்கு என் தந்தையாரை தான் நான் முன்வைக்க விரும்புகின்றேன். ஏனென்றால் நான் இந்த தந்தையார் தான் எனக்கு எல்லா வகையிலும் எனது ஆக்கங்கள் வெளிவந்தால் பெருமிதமாக மகிழ்ச்சிப்படுபவர்கள். எல்லா அம்மா, தங்கைகள், சகோதரங்கள், அக்கா, அண்ணா என்று வரும்போது, தம்பி என வரும்போது எல்லோருமே மகிழ்வித்த நேரம் எனது தந்தை எனக்கு ரொம்ப ஊக்கமளித்தவராக இருக்கின்றார்.
ஆம், புது கவிதைகள், மரபு கவிதைகள் என்றெல்லாம் இருக்கின்றன. உங்களை ஈர்ப்பது எந்த வகையான கவிதைகள்?
நான் அநேகமாக புதுக்கவிதை வழியாகவே வந்திருக்கின்றேன். புதுக்கவிதை தான் என்னை கவர்ந்தது. புதுக்கவிதைகள் எழுதுவதில் ஆர்வமாக உள்ளேன். நான் அந்த தாண்டி எனது ஆக்கங்கள் கட்டுரை, சிறுகதை என சென்று கொண்டே இருக்கின்றன. பாடல்கள் எழுதுவது என சென்று கொண்டே இருக்கின்றது.
ஆமாம், அப்பொழுது பாடல் துறையிலும் உங்களுக்கு பங்களிப்பு இருக்கிறது என்றால் எழுத்து துறையில், அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆமாம். இந்த நூலை எங்கே வெளியிட்டீர்கள்? அதை பற்றி சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஆமாம். இந்த நூல் சிறுகதை எனும்போது வாழ்க்கை என்பது என்ற தலைப்பில் நான் எழுதிய சிறுகதைகள் 14 இந்த சிறுகதை தொகுப்பில் இருக்கின்றன. அந்த 14 சிறுகதைகளும் பிற பத்திரிகைகளில் வெளிவந்து இன்னொருவரால் இது சரியென தீர்மானிக்கப்பட்ட சிறுகதைகளாக நான் இதை தொகுத்துள்ளேன். எனது சிறுகதைகள் இங்கே இலங்கையில் உள்ள பத்திரிகைகளிலும் பிற நாடுகளில் புத்தகங்களிலும் பத்திரிகையிலும் வெளிவந்த சிறுகதைகளை மாத்திரம் நான் இதில் தொகுத்துள்ளேன். அதாவது இன்னும் ஒருவர் சரிபார்த்து இங்கே பிரசுரிக்கப்பட்டு அந்த சிறுகதைகளை தொகுத்து நான் ஒரு நூலாக வெளியிட்டிருக்கின்றேன்.
ஆமாம், இந்த கவிதைகள், புத்தகங்கள், அதே போல வேறு சிறுகதைகளை எழுதுவதற்கு உங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக அல்லது இவரை போல் எழுத வேண்டும் என்று அந்த தூண்டிய நபர் யார்?
ஆமாம், இவரை போல் எழுத வேண்டும் என்று தூண்டுவதற்காக வேண்டி நான் யாரையுமே குறிப்பிட விரும்பவில்லை. இது எல்லாமே என் சொந்த கற்பனை, என் சொந்த நினைப்புகள், என் சொந்த எழுத்தாற்றல், அதை மட்டும் நான் குறிப்பிடுகின்றேன் இந்த இடத்தில். ஆனால் எனக்கு உற்சாகம் தந்தவர்கள் பலர் இருக்கின்றார்கள்.
ஆம்,
இங்கே பத்திரிகை துறையிலும் சரி, வெளி நாட்டில் உள்ள பத்திரிகை துறையில் உள்ளவர்களும் சரி, எனக்கு நிறையவே உற்சாகம் தந்திருக்கின்றார்கள். அதே போல் இந்த நூல் ஒன்றை நான் இத்தனை வருட காலமும் நான் வெளியிட்டதே இல்லை. இந்த வருடம் எனக்கு உற்சாகம் அளித்திருக்கின்றார்கள் நிறைய பேர், நீங்கள் ஒரு நூலை வெளியிடுங்கள் வெளியிடுங்கள் என்று. அந்த வகையில் நான் இந்த நூலை சிறுகதை தொகுப்பை தான் வெளியிட எண்ணியிருந்தேன். அந்த சிறுகதையை தொகுத்து முடித்தவுடன் தான் ஒரு கவிதை நூலையும் வெளியிட்டால் பரவாயில்லை என்று நினைத்தேன். ஏனென்றால் இந்த கவிதை நூல் நதிகளின் ஓட்டம் கடலினிலே என்ற கவிதை நூல் நோபல் பரிசுக்காக வேண்டி 100 கவிதைகள் அடங்கலாக இந்தியாவில் 10,000 கவிதைகள் அடங்கிய ஒரு நிறுவனம் 10,000 கவிதைகளை உலக சாதனையாக வெளியிட்டது நோபல் பரிசுக்காக வேண்டி. அந்த நோபல் பரிசு சாதனையில் எனது 100 கவிதைகள் இருந்தன. அந்த 100 கவிதைகளை மாத்திரம் இந்த நதிகளின் ஓட்டம் கடலிலே என்னும் தொகுப்பில் புகுத்தியுள்ளேன். அந்த 100 கவிதைகள் மாத்திரம்தான் இதில் இருக்கின்றன. அதாவது நோபல் பரிசுக்காக தெரிவு செய்த கவிதைகள்.
ஆமாம். Virakesariயும் கூட இந்த நேரத்தில் உங்களை வாழ்த்துகிறது. இன்னும் புதிய புதிய முயற்சிகளை புத்தகங்கள் வெளியிடுவதிலே நீங்கள் ஆர்வம் காட்ட வேண்டும். அதற்கு எங்களுடைய நாங்களும் கூட உங்களை வாழ்த்துகிறோம். உங்களுடைய இந்த எழுத்தாற்றல் உங்களுடைய குழந்தைகளிலே ஏதாவது ஒரு உந்துதலை அல்லது அவர்கள் ஒரு செல்வாக்கை செலுத்தியுள்ளதா? அவர்கள் இதில் ஈடுபாடு உள்ளவர்களாக இருக்கிறார்களா?
உங்கள் வாழ்த்துக்கு எனது நன்றிகள். எனது மகன் மகள் இருவருமே கவிதை துறையிலோ சிறுகதை அதாவது இலக்கியத்துறை பக்கம் அவர்கள் இல்லை. அவர்களின் பகுதி வேறு பகுதியாக இருக்கின்றது. ஆனால் எனக்கு எந்த நிமிடத்திலும் எனக்கு மிகுந்த உதவியாக எனக்கு சப்போர்ட்டாக இருக்கின்றார்கள் என்று சொல்வதில் நான் பெருமிதம் அடைகின்றேன். ஏனென்றால் எனது கணவரும் சரி எனது பிள்ளைகளும் சரி எனக்கு எழுத்துத்துறையில் ரொம்ப உதவியாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த துறையில் ஈடுபாடு இல்லை.
ஆம், நீங்கள் சொன்னீர்கள் சில வெளிநாட்டு தொலைக்காட்சிகள் அல்லது பத்திரிகைகளில் ஒரு தொகுப்பாளினியாக இருப்பதாக, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், நான் கனடா தமிழாளி தொலைக்காட்சி, அதாவது நிறுவனர் பாட்டருவி கா உயிரோன் ஐயா அவர்களின் தலைமையின் கீழ் அங்கே அந்த தொலைக்காட்சி இயங்குகின்றது. அதற்கு நான் இலங்கை இந்திய நேரப்படி மாலை 6 மணியிலிருந்து 7 மணி 7:30 மணி வரையான நேரத்தில் கவிக்களம் எனும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட ஒரு 2 வருடமாக செய்து கொண்டிருக்கின்றேன். அது சனிக்கிழமையில் போகும். அந்த கவிதையில் நாம் ஒரு தலைப்பு கொடுப்போம். அந்த தலைப்பின் கீழ் கவிதைகள் எழுதி எமக்கு அனுப்பிவிட்டு இணைய வழியாக நேரடியாக வந்து அந்த கவிதைகளை அவர்கள் வாசிக்க வேண்டும். அவ்வாறு தான் செய்து கொண்டிருக்கின்றோம். அது இங்கே இன்னும் துணை செயலாளராக இயங்கிக் கொண்டிருக்கின்றவரும் நானும் சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை தொகுத்து செய்து கொண்டிருக்கின்றோம். அதில் எமது தலைமை தலைமைக்காக வேண்டி அந்த நிறுவனர் அமர்ந்திருப்பார். அவ்வாறு அந்த நிகழ்ச்சியை நாம் செய்து கொண்டு போகின்றோம். அந்த நிகழ்ச்சிக்கு நல்ல வரவேற்பு இருக்கின்றன. கிட்டத்தட்ட 2 வருட காலமாக அதை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஆம், வாழ்த்துக்கள். நீங்கள் ஒரு பெண் எழுத்தாளர் என்ற வகையிலே இப்போது உலகம் முழுவதுமே உண்மையாகவே வாசிப்பு திறன் குறைந்திருக்கிறது. இந்த பெண்களினுடைய எழுத்துத்துறையும் கூட சற்று குறைந்ததாக பலர் கூறுகிறார்கள். உங்களுடைய பார்வையில் அது எவ்வாறு இருக்கிறது? இலங்கையிலே இளைய பெண் எழுத்தாளர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புவது என்ன?
ஆமாம், எழுத்துத்துறையில் வாசிப்பு திறன் குன்றியுள்ளது என்பதற்கு பல மாதிரியான காரணங்கள் இருக்கின்றன. இன்று தொழில்நுட்ப வளர்ச்சியை நாம் குறிப்பிடலாம் அதற்கு.
ஆம்,
அதே நேரம் நூல்கள் வெளியிடல் எல்லாமே குறைந்து வருகின்ற நேரம் என்னவென்றால், இப்பொழுதெல்லாம் உள்ளங்கையில் இருக்கின்றது உலகம் என்பதுதான் உண்மை.
ஆம்,
இணைய வழியாக எல்லாவற்றையுமே அவசர யுகத்தில் கற்றுக்கொள்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு நேரமும் இல்லை. உண்மையில் எடுத்து வாசித்து தேடி எடுக்கின்ற அளவுக்கு இன்றைய இளைய சமுதாயத்தினர் அந்த பகுதிக்குள் நுழைவது குறைவு என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அவர்கள் எம்மை விட தெளிவாக இருப்பார்கள், எம்மை விட நிறையவே விடயங்கள் தெரிந்திருக்கும் அவர்களுக்கு. அவர்கள் வாசித்து தெரிவதை விட இணையதள வழியாக தெரிந்து கொள்வதில் தான் ஆர்வம் காட்டுகின்றார்கள். அதுதான் உண்மை. அவ்வாறு இருக்கத்தக்க நான் நினைக்கின்றேன், எழுத்துத்துறையில் பெண்கள் என்று குறிப்பிடுவதை தாண்டி ஆண் பெண் இருவருமே இப்பொழுது சிரத்தையாக இருக்கின்றார்கள். நாமும் ஏதோ ஒன்று எழுத வேண்டும், படைக்க வேண்டும், எமது நூல்களும் வெளிவர வேண்டும் என்பதில் ஆர்வமாகத்தான் இருக்கின்றார்கள். வாசிப்பு எனும் போது அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு அவர்கள் அதை மற்றவர்கள் உருவாக்கி கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றார்கள். அதுதான் உண்மை. மற்றையபடி ஆர்வம் எனும் போது எழுத்துத்துறையில் ஆர்வமாக இருக்கின்றவர்கள் நிறையவே இருக்கின்றார்கள்.
ஆம். புதிய முயற்சிகள் 2000 இப்பொழுது நாங்கள் 24இல் இருக்கின்றோம். 25வது வருட காலத்திலே உங்களுடைய புது திட்டங்கள் ஏதாவது இருக்கிறதா இந்த எழுத்துத்துறையிலே அடுத்த ஸ்டெப்ஸ், அடுத்த படியை வைப்பதற்கு?
ஆமாம், நான் நினைத்திருக்கின்றேன். என்னென்னால் நான் இந்த நூல் இரண்டையும் அண்மையில் தான் வெளியிட்டேன். ஒரு வாரத்துக்கு முதல் தான் நான் வெளியிட்டேன். இதே போன்று இன்னும் நாவல் ஒன்றையும் கட்டுரைகள் அடங்கிய ஒரு நூலையும் வெளியிட வேண்டும் என்று நினைத்திருக்கின்றேன். அந்த நூலை நான் வருகின்ற வருடங்களில் வெளியிடலாம் என்று நினைத்திருக்கின்றேன். அதற்கான கட்டுரை ஏற்பாடுகளை நான் செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஆம், கட்டாயமாக நாங்களும் கூட உங்களை வாழ்த்துவது மட்டுமல்லாது இந்த புத்தகத்தை மீதியான காலங்களிலே எவ்வாறு மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கும் நாங்கள் ஆலோசனைகளை உங்களுக்கு வழங்க நாங்கள் காத்திருக்கின்றோம்.
கட்டுரை.
சொல்லுங்கள், இந்த புத்தகம் இரண்டையும் ஒரு பிரசவம் என்று நாங்கள் சொல்லலாம்.
ஆமாம்,
அந்த புத்தகங்கள் இரண்டு, அது ஒன்றென்றால் பரவாயில்லை, இது இரட்டை குழந்தையாக இருக்கிறது. இதை நீங்கள் பிரசவிக்க வரை உங்களுடைய வேதனைகள் எவ்வாறு இருந்தது?
உண்மையில் நான் சொல்வது என்னவென்றால், இத்தனை காலமாக நான் இந்த நூலை வெளியிடாமல் இருந்ததுக்கு முக்கிய காரணம் அணுகுமுறை பிழைத்துவிடும் என்பதன் பயன்தான். அந்த அணுகுமுறை சரியாக அமைய வேண்டும் என்று இருந்தேன். எனக்கு நெருங்கிய நண்பர் உதவி செய்தார். இதை இங்கே செய்தால் இப்படி செய்து முடித்து விடலாம், நன்றாக இருக்கும் என்று. ஏனென்றால் பணம் எனும்போது நாம் புத்தக ரீதியாக செலவழிக்கும் போது எங்களுக்கு கூடிய வருமானங்கள் கிடைப்பது குறைவு. அதே போன்று இந்த இலக்கிய துறையில் இருக்கும்போது எங்களுக்கு வருமானங்கள் கிடைப்பதும் குறைவு. அதுதான் உண்மை. ஆக எமக்கு எழுத்துத்துறைக்கு நிறைய செலவழிக்க முடியாத ஒரு கட்டத்தில் தான் நாம் இருப்போம். அந்த வகையில் இந்த புத்தகத்துக்கான செலவீடுகளை எமக்கு தாங்கிக் கொள்ளும் அளவில் இருக்கும்போது தான் நாம் அதை வெளியிட முயற்சிக்கலாம். ஆக நான் இதை கணக்கான ஒரு இடம் அமையும் வரை காத்திருந்தேன். எனக்கு கிடைத்தது. அங்கே நான் பிரசுரித்தேன். எனக்கு தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவு, அதாவது என் கையிலிருந்து கஷ்டம் வராத அளவுக்கு நான் இந்த புக்கு ரெண்டையும் அடித்து எடுத்திருக்கிறேன். அது எனக்கு பெருமையாக இருக்கின்றது. உண்மையில் வாழ்த்துக்கள் அந்த அடித்து தந்த பிரசுரத்தார்களுக்கு.
ஆம், மிகவும் அழகாக இந்த வாழ்க்கை என்பது என்ற ஒரு அட்டைப்படத்தோடு இந்த புத்தகத்தை அவர்கள் அச்சிட்டிருக்கிறார்கள். ஒரு புத்தகத்தை பார்க்கின்ற பொழுது உள்ளே வாசிக்காவிட்டாலும் கூட மிகவும் அழகாக கையில் எடுத்து வாசிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை தூண்டும் வகையில் இந்த புத்தகம் அமைந்திருக்கிறது.
ஆமாம்
வாழ்க்கை என்பது இன்று எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை, வாழ்க்கை எப்படி வாழ்வது என்று. அந்த காலங்களிலே அக்கா யோகா பாலச்சந்திரன் அவர்கள் வாழ்க்கை சம்பந்தமான சில தொடர்ச்சியான ஒரு கட்டுரைகளை எழுதி வந்தார். இந்த வாழ்க்கை என்பது எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயம். இந்த வாழ்க்கையிலே தான் நாங்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகிறோம். சொல்லுங்கள், இந்த சிறுகதையிலே நீங்கள் சுருக்கமாக சொல்வதானால் இந்த சிறுகதையிலே என்ன சொல்ல வருகின்றீர்கள்?
ஆமாம். இந்த சிறுகதை தொகுப்பினிலே வாழ்க்கை என்பது ஒரு சிறிய தலைப்பு.
ஆம்,
ஆமாம், அதைத்தான் நான் தலைப்பேன். ஏனென்றால் இந்த வாழ்க்கை என்பது சிறுகதை வந்து கனடா உதயன் பத்திரிகையில் வெளிவந்து அந்த சிறப்பு சிறுகதையாக தெரிவு செய்யப்பட்ட சிறுகதையை தான் இதில் புகுத்தியுள்ளேன். அந்த சிறுகதையின் தலைப்பை நான் முழு நூலுக்குமான தலைப்பாக வைத்துள்ளேன். அவ்வாறு வாழ்க்கை எனும் போது பல்வேறு பட்ட சிக்கல்களை கடந்து தான் வாழ்க்கை, அதுதான் உண்மை. ஆக எல்லோருக்கும் எல்லா மாதிரியான சிக்கல்களும் இருக்கும். அதில் ஒரு சிக்கலை நான் எடுத்து இந்த கதைக்கு ஒரு மூலாதார கருத்தாக அமைத்துள்ளேன். அதுதான் உண்மை.
மகிழ்ச்சி. உண்மையாகவே ஒரு புத்தகம் வெளியிடுவது என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல. அதுவும் ஒரு குடும்ப பெண் என்ற ரீதியிலே பிள்ளைகளுடைய பிரச்சனைகள், வேலை திட்டங்கள், அதற்கு மத்தியிலே கணவர், இப்படி ஒரு குடும்பத்தோடு இணைந்து செய்வது என்பது சற்று கடினமாக எழுத்துப்பிழை பார்க்க வேண்டும். அச்சிடுவதிலே பார்க்கின்ற பொழுது இந்த அச்சகத்தாருக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டும். மிகவும் நேர்த்தியாக செய்திருக்கிறார்கள். உண்மையில் நாங்கள் Virakesari என்ற வகையிலே இந்த புத்தகம் 25 25 புத்தகங்களை நாங்கள் அதை பெற்று இதை இலங்கையிலே இருக்கின்ற நூலகத்திற்கு கொடுப்பதற்கான எல்லா முயற்சியிலும் உங்களுக்கு நாங்கள் கட்டாயமாக செய்து தருகின்றோம். ஏனென்றால் இது ஒரு படியாக இருக்கட்டும். இன்னும் எழுதுகின்றவர்கள் எழுத வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். ஏனென்றால் இன்று வாசிப்பு திறன் குறைந்து வருகிறது மக்கள் மத்தியிலே, பிள்ளைகள் மத்தியிலே. எதிர்கால சந்ததியினரும் கூட அதிகமாக வாசிக்க வேண்டும். தொலைக்காட்சியிலோ அல்லது கையடக்க தொலைபேசி மூலமாகவோ நாங்கள் அதிகமான வாசிப்புதலை செய்தாலும் இப்படி ஒரு புத்தகத்தை கையில் எடுத்து வாசிக்கின்றது அது ஒரு வேறு ஒரு ஃபீல். இப்பொழுது அதிக ஆரம்ப காலங்களிலே இருந்த முதிய எங்களுக்கு மூத்தவர்கள் கையில் எடுத்து இப்படி வாசிப்பதில் ஒரு பிரியமாக இருந்தார்கள். இப்பொழுது தொடுவதற்கு பிரியமில்லாத வகையிலே பிள்ளைகள் செல்கிறார்கள். இது பாடசாலை மட்டத்திலே நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டிய விடயமாக இருக்கிறது அல்லவா?
ஆமாம்
ஆமாம். நீங்கள் சொல்லுங்கள், மாணவர்கள் மத்தியிலே வாசிப்பு திறனை அதிகரிக்க வேண்டுமானால் உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்க வேண்டும்?
ஆமாம். வாசிப்பு திறனை அதிகரிக்க வேண்டும் எனும் போது அவர்களுக்கும் கேள்விகள் எழும்ப வேண்டும். அவ்வாறு இருக்கும்போது தான் அவர்களுக்கும் தேடல் ஏற்படும், தேடல் தேவைப்படும்.
உண்மை. தேடல் உள்ள உயிர்களுக்கே தினமும் பசி எடுக்கும்.
அப்பொழுது ஆமாம், ஏனென்றால் சாதாரண தேடல்களுக்கும் கல்வி ரீதியாக எழுத்துத்துறையில் ஆதி அந்தம் தொட்ட தேடல்களுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. வாசிப்பிலும் கூட பல வகையான தன்மைகள் இருக்கின்றன. உறக்க வாசித்தல், மௌனமாக வாசித்தல், அதாவது இன்னொருவர் கேட்கும்படியாக அந்த சொற்களை உச்சரித்து வாசிக்கிறது, அந்த மாதிரியான செயற்பாடுகள் இருக்கின்றன. ஆக அந்த செயற்பாடுகள் இருக்கும்போது முன்ன வந்து எல்லோருமே 5ஆம் வகுப்புக்கு உட்பட்டவர்கள்லாம் மிக சத்தமாக ஒரு புக்கை எடுத்து வாசிப்பார்கள்.
ஆமாம், கட்டாயமாக.
இப்போதெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் இல்லை.
ஆசிரியர் கொஞ்சம் அருகாமையில் அல்லாது தூரத்தில் இருந்து கேட்பார், சத்தமாக வாசி என்று.
ஆமாம், சத்தமாக வாசி அது ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு கல்வித்திறனை உண்டாக்கக்கூடிய அளவு அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் வாசிக்க தூண்டுகின்ற வகையில் இருக்கும்.
நல்ல ஒரு பயிற்சி.
அதாவது அவர்களுக்கு அந்த காலத்தில் கதைகள், கட்டுரைகள், கவிதைகள், பாடல்கள், சிறு பிள்ளைகளுக்கான பாடல்களும் கதைகளும் கூறுவதென்றால் அதை கேட்பார்கள். அதே போன்று புத்தகத்தில் தேடி வாசிப்பதில் ஆர்வம் காட்டுவார்கள். இப்பொழுது அதையெல்லாம் குறைந்து வருகின்றது என்பது உண்மைதான். இருந்தாலும் கூட அவர்களுக்கும் வாசிப்பு திறனை தூண்ட வேண்டும். அவர்களுக்கும் போட்டி ரீதியான பரீட்சைகளை வைத்து அவர்களுக்கு அந்த வாசிப்பு திறன்களை தூண்டும் போது ஆர்வம் இருப்பவர்களாக தோன்றுவார்கள். யாருக்கும் வெற்றி என்பது ஆசைதானே. அப்பொழுது அவர்கள் ஏதோ ஒரு துறையில் இதை செய்தால் உங்களுக்கு இந்த மாதிரியான பரிசுகள் அப்படியெல்லாம் தருவோம் என கூறும்போது அவர்களுக்கு அந்த வாசிப்பு திறன்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதை சிறிய சிறிய பகுதியாக நாம் செய்து கொண்டே போகலாம். அது ஒரு நல்ல திறனாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
ஆமாம். இப்படியே கடந்த ஒரு சற்று பின்பக்கமாக செல்கின்ற பொழுது முதல் முதல் நீங்கள் எழுதிய கவிதையா அல்லது சிறுகதையா முதல் முதல் எழுதினீர்கள்? எங்கே யாருக்கு எழுதினீர்கள்?
ஆமாம், எனது சிறுகதை தான் நான் முதல் முதல் எழுதினேன். அந்த சிறுகதை இன்னமுமே எல்லோர் மனதிலும் இருக்கின்ற அளவுக்கு இருக்கின்றது. 90 காலப்பகுதியில் சிந்தாமணி பத்திரிகையில் எனது முதல் சிறுகதை சந்தேகம் என்ற சிறுகதை வெளிவந்தது.
சிந்தாமணி.
அந்த சிறுகதையினூடாக எனக்கு என்ன சொல்வது, பெரிய ஆர்வம் எனக்கும் வந்தது. அந்த அச்சு ஊடகத்தில் அச்சில் எனது சிறுகதையை பார்க்கும்போது அது எனக்கு பெருமையாக இருந்தது. அந்த சிறுகதை போல இன்னும் பல சிறுகதைகள் வந்தன. முதல் முதலில் வந்தது எனது சந்தேகம் என்ற சிறுகதை சிந்தாமணியில்.
ஆம்.
அது எல்லோருக்கும் இருக்கின்ற ஒரு விடயம்தான். முதல் பிரசுரம், அதாவது இந்த புத்தகமாக இருக்கட்டும், நாங்கள் எழுதுகிற கவிதையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எழுதி முடிந்து கையில் எடுக்கின்ற பொழுது, நாங்கள் பத்திரிகை துறையை பார்க்கின்ற பொழுது, நாங்கள் பிரிண்ட் செய்து இரவு அந்த பிரிண்டிங் முடிந்து கையில் எடுக்கிற பொழுது ஒரு குழந்தையை கையில் ஏந்துவது போன்ற ஒரு ஃபீல் ஏற்படும்.
ஆமாம் ஆமாம்.
உண்மையை மகிழ்ச்சி. உங்களை நாங்கள் சந்திப்பதிலே வீரகேசரியினுடைய நேர்காணலின் மூலமாக உங்களை சந்திப்பதில், அதாவது திருமதி பவானி சச்சிதானந்தன் அவர்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்களை போன்ற நிறைய எழுத்தாளர்கள் எழுத வேண்டும். அவர்கள் எங்களுடைய நாட்டினுடைய பொக்கிஷமாக இருக்க வேண்டும். அதோட பெண்கள் கட்டாயமாக எழுத வேண்டும். உள்ளத்தில் இருக்கின்ற அந்த கவலைகள், வேதனைகள் ஒரு படைப்பாளிக்கு ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த வகையிலே உங்களையும் மனதார நாங்கள் வாழ்த்துகிறோம். நீங்கள் இன்னும் புதிய வருடத்திலே இன்னும் பல வெற்றிகரமான நூல்களை வெளியிட வேண்டும் என்று வீரகேசரியின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன்.
நன்றி.
நன்றி,
அனைவருக்குமான வாழ்த்துக்கள். Virakesari நிறுவனத்தாருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.